வணக்கம். மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவாக கனடாவில் வசித்து வரும் கவிஞர் கரவையூர் தயா அவர்களின் கவிதை எனது குரலில். உலக பனிக்குடத்தை உடைத்து பிறந்தவளே, உலக மொழிகளுக்குன் பனிக்குடத்தை உடைத்தவளே, தலைமகளே, தலை தமிழ் நிலத்தின் தாய்மடியே, உதிரத்தால் விலை போகா வீரத்தின் விளை நிலத்தை விதைத்தவளே. உலக மொழிகளுக்கு உன் பனிக்குடத்தை உடைத்தவளே, தலைமகளே, தமிழ் நிலத்தில் தாய்மடியே, உதிரத்தால் விலை போகா வீரத்தின் விளை நிலத்தை விதைத்தவளே. முக்கனிக்கும் தேன் கொடுக்க முத்தமிழ் சொல் படைத்தவளே, சொக்க வைக்கும் சொர்க்கத்தை சோர்வடைய வைப்பவளே, விக்கலுக்கும் மருந்தாக விருந்தாகி விளைபவளே, சிக்கலிலா செம்மொழியே, சீர் நிறைந்த கவிநடையே.
பாடலின் வரிகள், இசைகள் அனைத்தும் Canadian Tamil Kaathe. இது ஆர் மோகன்.
உயிராகி மெய்யாகி உயிர்மெய் உறவாகி பயிராகி நெஞ்சுக்குள் பால் வார்க்கும் தாய் நிறையே, உயரத்தால் வான் துளைக்கும் உருவத்தால் தான் திளைக்கும் அயராது வேர் துளைக்கும் ஆள்கின்ற அருந்தமிழே. உயிராகி மெய்யாகி உயிர்மெய் உறவாகி பயிராகி நெஞ்சுக்குள் பால் வார்க்கும் தாய் நிறையே, உயரத்தால் வான் துளைக்கும் உருவத்தால் தான் கிளைத்தும் அயராது வேர் துளைத்தும் ஆள்கின்ற அருந்தமிழே. மூவேந்தர் பாவேந்தர் முற்றத்தில் விளையாடி நாவேந்தும் மழலைகளின் நா நின்று நடனமாடி வாளேந்து வீரத்தில் வந்து நின்று சுழன்றாடி காவேந்தும் நதி முகத்தில் காட்சி தரும் தாய்வரமே. மூவேந்தர் பாவேந்தர் முற்றத்தில் விளையாடி நாவேந்தும் மழலைகளின் நா நின்று நடனமாடி வாளேந்து வீரத்தில் வந்து நின்று சுழன்றாடி காவேந்தும் நதி முகத்தில் காட்சி தரும் தாய்வரமே. உனக்கான நிகர் தேடி உலகமே சுழல்கிறது, கனத்தேதான் கண் சுற்றியுன் காலடியில் விழுகிறது. இனம் மட்டும் தான் உன்னை அறியாமல் இழக்கிறது, மனம் மட்டும் தாழாமல் மாயாது கொதிக்கிறது. உனக்கான நிகர் தேடி உலகமே சுழல்கிறது, தன் கனத்தேதான் கண் சுற்றியுன் காலடியில் விழுகிறது. இனம் மட்டும் தான் உன்னை அறியாமல் இழக்கிறது, மனம் மட்டும் தாழாமல் மாயாது கொதிக்கிறது. உயிர்காற்றே உனை விற்றும் உடல் வாங்க பறக்கின்றார், அயலார்க்கு தாய்மடியை அடகு வைக்க துடிக்கின்ற பயல்களையும் உன் மடியில் பாலூட்டி வளர்க்கின்றாய். செயல் வடிவாய் தாங்க வந்தேன் செம்மொழி நீ வாழ்த்து தாயே.
காற்றே உனை விற்று உடல் வாங்கப் பறக்கின்றார். அயலார்க்கு தாய்மடியை அடகு வைக்கத் துடிக்கின்ற பயல்களையும் உன் மடியில் பாலூட்டி வளர்க்கின்றாய். செயல் வடிவாய் தாங்க வந்தேன் செம்மொழி நீ வாழ்த்து தாயே. உனை விற்று பிழைக்கேன் நான், உனை விட்டு மூடேன் நான், சினை மாடாய் உனை சுமப்பேன், சிகரங்கள் அளந்தெடுப்பேன். பனை பூக்கும் காலம் வரை பாவலன் நான் உயிர்த்திருப்பேன். நினைத்தாலே உயிர் கூட்டும் நின்னை நான் தொழுதிருப்பேன். உயிர் விற்று பிழைக்கேன் நான், உனை விட்டு மூடேன் நான், சினை மாடாய் உனை சுமப்பேன், சிகரங்கள் அளந்தெடுப்பேன். பனை பூக்கும் காலம் வரை பாவலன் நான் உயிர்த்திருப்பேன். நினைத்தாலே உயிர் கூட்டும் நின்னை நான் தொழுதிருப்பேன். தொழுகின்ற விழுதுந்தன் தோள் நிமிர்த்தவாதாயே, விழுமலையின் தூய்மை நான் விதை விதைக்கவாதாயே. அழுகையிலா தமிழ் நிலத்தை அடையாளப்படுத்துதற்கே பொழுதெல்லாம் உழைத்திருப்பேன், பொழுதுகளை தாதாயே. தொழுகின்ற விழுதுந்தன் தோள் நிமிர்த்தவாதாயே, விழுமலையின் தூய்மை நான் விதை விதைக்கவாதாயே. அழுகையிலா தமிழ் நிலத்தை அடையாளம் படுத்துவதற்கே பொழுதெல்லாம் உழைத்திருப்பேன், பொழுதுகளை தாதாயே. நன்றி.